உழைக்காம இலவசமா உங்களுக்கு கிடைக்கிறத விரும்பாதுங்க. உழைச்சி சம்பாத்தியம் பண்றதே போதுங்கன்னு நினைங்க. எல்லாருமே பண ஆசையில பொருள் ஆசையில சாவுறீங்க. இப்ப ஆசை எப்படி குறுக்கு வழியில உழைக்காம சேர்க்கணும்னு நீங்க ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. நான் உழைக்கிறது எனக்கு தங்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அதுவே அநேகருடைய வாழ்க்கையில இல்லை. உழைக்காம குறுக்கு வழியில ஒரு ரூபாயும் செலவு பண்ணாம நூறு ரூபாய் கிடைக்கணும்னு விரும்புறீங்களா? அது தேவனுடைய பார்வையிலே தப்பு. தேவன் அதை விரும்பல. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் வாசிங்க. இங்க எலிசா தீர்க்கதரிசி அற்புதம் செய்கிறார். அவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. நாகமான் வந்து சொல்லும் போது வெகுமதியெல்லாம் வாங்கிக்கணும் சொல்லும் போது அவர் சொல்றாரு, நான் இவ்வுலகத்துக்குரியவன் அல்ல, நான் தேவனுடைய மனுஷன், பரலோகத்துக்குரியவன், எனக்கு தேவையில்லை, கொண்டு போயிருட்டார். உழைக்காத மனுஷன் அந்த பொருளுக்கு எந்த விதத்திலும் தான் பங்கு உள்ளவனே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சாபம் எதனால வருதுன்னா குறுக்கு வழியில சம்பாத்தியம் பண்றது. வாசிங்க
தேவனுடைய மனுஷனாகிய எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி என்பவன் அந்த சீரியனாகிய நாகமான் கொண்டு வந்ததை என் ஆண்டவன் அவன் கையிலே வாங்காமல் அவனை விட்டுவிட்டார். நான் அவன் பிறகே ஓடி அவன் கையிலே ஏதாகிலும் வாங்குவேன் என்று கர்த்தருடைய ஜீவன் மேல் ஆணையிட்டு.
பாருங்க. இப்போ கேயாசிக்கு மூளை எப்படி தெரியுமா சொல்லுது? எலிசா தீர்க்கதரிசி பிழைக்க தெரியாத மடையன், நேர்மையாட்டு ஐநூறு ரூபாயோ அறுநூறு ரூபாயோ எழுநூறு ரூபாயோ எனக்கு போதும், ஞாயிற்றுக்கிழமையே நான் வேலை செய்ய மாட்டேன், நைட்டும் பத்து மணி பன்னிரெண்டு மணி வரைக்கும் வேலையும் செய்ய மாட்டேன், டெய்லி உள்ளது எனக்கு போதும், வீட்டுக்கு வருவேன், நான் முழங்கால் நின்று என் மனைவி பிள்ளைங்களோட ஜெபம் பண்ணுவேன், இந்த குடும்ப வாழ்க்கை எனக்கு போதும்னு சொல்லி ஒருத்தவங்க வாழ்றாங்க தெரியுமா? அந்த மனுஷனுடைய இருதயம் தான் பெஸ்ட். பணம் பணம்னு போவாங்க தெரியுமா, நிம்மதியே இருக்காது. இங்க கேயாசி என்ன நினைக்கிறார் தெரியுமா? என் ஆண்டவனுக்கு பிழைக்க தெரியல, நான் பெரிய புத்திசாலி. உங்களை அநேகருக்கு அப்படிதான். லாட்டரி சீட்டு எடுத்து ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைச்சா நல்லதானே, ஷேர் மார்க்கெட்ல பைசா போட்டு கிடைச்சா நல்லதானே. கேயாசிக்கு எப்படி நான் தான் புத்திமான், சும்மா தானே அந்த பொருள் போகுது, நான் வாங்கணும், சும்மா தான் பொருள் திரும்ப போகுது. ஆனா அந்த பொருளுக்கு, அந்த சால்வை, அந்த பொன், அந்த பொருட்களுக்கு நீ தகுதி உடையவன் கிடையாது. அதான் முக்கியம். நீ உழைச்சி இல்ல ஒன்னால ஒரு அற்புதம் நடந்துச்சு அதனால உனக்கு கிடைச்சா அது வேற விஷயம். ஆனா ஒண்ணு சொல்லட்டுமா, எங்களை கொண்டு ஆண்டவர் கிரியை செய்தாலும் கூட உண்மையா சொல்லு, சில காரியங்கள் கடியெல்லாம் படிக்கும்போது சந்தோஷமா இருக்கும், நன்றி செலுத்தி சில காரியங்களை சொல்லுவாங்க, நமக்கே அற்புதமா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நாங்க எல்லாருமே ஊழியக்காரங்க, பிரசங்கமாரும், நாங்க எல்லாருமே மண் பாண்டங்கள். எங்களை கொண்டு சில காரியங்களை செய்யறாரா, நாங்க அதற்கு ஆண்டவருக்கு நன்றி உணர்வுள்ளவங்களா இருக்கணும். ஆனா அதுக்கு ஒரு விலையை போடக்கூடாது, அதுக்கு ஒரு ரேட்டை போடக்கூடாது, இவ்வளவு தானி கேட்கக்கூடாது. அப்ப கிரியை எங்களை கொண்டு நடந்தாலும் கூட நாங்க அப்பிரயோஜனமான ஊழியக்காரங்க, நாங்க ஒரு ரூபா வரைக்கும் நீ தான்னு சொல்லி கேட்கறது தகுதி இல்லாதவங்க. ஏன்னா இலவசமாக பெற்று இலவசமாக கொடுங்கன்னு இருக்கு.
இங்க எலிசா தீர்க்கதரிசி ஒண்ணுமே கேட்கல. ஆனா சும்மா இருக்கக்கூடியதான அந்த கேயாசிக்கு அது சும்மா தானே போகுது, அதை நான் வாங்கணும்னு நினைச்சேன். ஆனா அது எவ்வளவு பெரிய கேடு பாருங்க. வாசிங்க தொடர்ந்து.
நாகமானை பின்தொடர்ந்தான். அவன் தன் பிறகே ஓடி வருகிறதை நாகமான் கண்டபோது அவனுக்கு எதிர்கொண்டு போக ரதத்திலிருந்து குதித்து சுகசெய்தியா என்று கேட்டான். அதற்கு அவன், சுகசெய்திதான். தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் இரண்டு வாலிபர் இப்பொழுதுதான் எப்ராஹிம் மலை தேசத்திலிருந்து என்னிடத்தில் வந்தார்கள். அவர்களை ஒரு தாலந்து வெள்ளியையும் இரண்டு மாற்று வஸ்திரங்களையும் தர வேண்டும் என்று கேட்க என் எஜமான் என்னை அனுப்பினார் என்றான்.
உம் பண ஆசை பொருளாசை வரும்போது என்ன செய்வாங்க, ஒண்ணுமே தெரியாத அந்த நல்ல ஒரு தேவ ஊழியர்னு பேரை போட்டுருவாங்க, என் எஜமான்.
அதற் அதற்கு நாகமான், தயவு செய்து இரண்டு தாலந்தை தாலந்தை வாங்கிக் கொள் என்று சொல்லி அவனை வருந்தி இரண்டு தாலந்து வெள்ளியை இரண்டு பைகளில் இரண்டு மாற்று வஸ்திரங்களோட கட்டி அவனுக்கு முன்பாக சுமந்து போக தன் வேலைக்காரனான இரண்டு பேர் மேல் வைத்தான்.
ம் ம் இருபத்தி ஏழாவது வசனம் வாசிங்க.
ஆகையால் நாகமானின் குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியாரையும் என்றைக்கும் பிடித்திருக்கும் என்றான்.
ம் ம் போதும். அதை பாருங்க, அந்த சாபத்தை. நீங்க நினைப்பீங்க சும்மா தானே ஒரு பொருள் இருக்கு, சரி சும்மா லாட்டரி சீட்ல தானே கிடைக்கும், ஷேர் மார்க்கெட்ல தானே கிடைக்கும், சும்மா தானே கிடைக்கும், இப்படி எல்லாம் நீங்க சொல்லி வாங்குறீங்க தெரியுமா? என் மனுஷன் அது உன்னோட முடியல முடியல முடியல. நீ வீட்டுக்கு வரும்போது உழைச்சு கொடுத்த மாதிரியே கொண்டு கொடுத்துட்டு வந்த ரூபாய. எதுவுமே தெரியாத இந்த மனைவி, எதுவுமே தெரியாத அந்த பிள்ளைங்க அதை பயன்படுத்துது. உன்னையும் உன் சந்ததியார், சந்ததியார்னா பாருங்க, ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறை. யோசிங்க, என்ன தப்பு பண்ணுனாங்க? ஏன் என் மனைவிக்கு இந்த தீராத ஏன் எனக்கு இந்த பிள்ளைகளுக்கு இந்த மன கஷ்டங்களும் இந்த பிள்ளைகளுக்கு இவ்வளவு பிரச்சனை, ஏன் இவ்வளவு சாபம் எங்களுக்கு வருது? ஏதாவது ஒண்ணு இருக்கும். உழைச்சி சம்பாத்தியம் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை உழைக்க போகாதுங்க. நீங்க ஆயிரம் ரூபாய்க்காண்டி போவீங்க, அது ரெண்டாயிரம் ரூபாய் வேற கரைச்சு வரும். ஓய்வு நாளை பரிசுத்தமாக அனுசரிக்க சொல்லியிருக்காரு. இது ஓய்வு நாளில் வாரத்தின் முதல் நாள். ஆனாலும் ஒரு வாரத்துல ஆறு நாள் உங்களுக்கு எடுத்துக்கிடுங்க. ஒரு நாளை தேவனுக்கு முழுமையாய் கொடுங்க. அது நீங்க உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்.